ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா என்னுடைய morning to night routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே இருந்து நைட்டு ஒரு ஒம்பதரை மணி வரைக்கும் அன்றைக்கி டே ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சு, என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் குழம்பு மிளகாய் தூள் நாங்கள் எப்படி வந்து அரைப்போங்கிறது நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ரவா தோசை ரெசிபி அதில் நான் லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் வழக்கம் போல் தாங்க கிச்சன் வேலை மற்ற வேலைகள் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா பசங்களை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் வந்து வரும். சரி இன்றைக்கி வாங்கிட்டு வந்து அரைச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வெற்றிக்குட்டியை ஸ்கூல் விட்டுட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி சமையல் வந்து லெமன் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் அது தான் வந்து பண்ணியிருந்தேன். அவங்க மூணு பேருக்கு மட்டும் தான் வந்து செஞ்சுருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் இன்றைக்கி நேற்று வச்ச மீன் குழம்பு, மீன் வறுவல் வந்து பெசரி வச்சுருக்கிறேன். அதுதான் வந்து சமையல் பண்ணி நான் சாப்பிட போகிறேன். எனக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு தான் நான் விரும்புவேன். அதனால் காலையில் அவங்களுக்கு மட்டும் தான் சாப்பாடு செஞ்சு இப்போ எனக்கு எனக்கும் சில்கிக்கும் தான் இப்போ சாப்பாடு வைக்கிறேன். எப்போதுமே காலையில் ஒரு ஒம்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே வந்து சாப்பிட்டுடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, செம பசி வேறு. இனிமேல் சாப்பாடு செஞ்சு தான் வந்து சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு காஃபி போட்டு குடிச்சிக்க போகிறேன். அப்படியே அடுப்பில் வந்து சாப்பாடுக்கும் வளைய வச்சுட்டேன். அந்த பால் கொதிக்கிற கேப்பில் காலையில் விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த இடத்தையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. கிச்சனுக்கு வந்தாலே ஒரு வேலை செய்கிற கேப்பில் இன்னொரு வேலையும் கடகடன்னு வந்து முடிச்சிருவேன். அப்படியே வந்து பழகிடுச்சு. எங்கள் ஊர் பக்கம்லாம் நாங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைப்போமோ அதை மாரி தான் வந்து நான் அரைப்பேன். அதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா அக்கா வந்து ஒரு பொருள் வந்து சொல்லியிருந்தாங்க, அதை சேர்த்துக்கோ அப்படின்னாங்க. அது என்னங்கிறது வீடியோவில் வந்து காமிச்சிருக்கிறேன். நாங்கள் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மிளகான்னா ஒரு கிலோ மல்லி வந்து நாங்கள் சேர்த்துப்போம். சரிக்கு சரிக்கு தான் வந்து சேர்த்துக்கிறது. காரம் வந்து தனியாக வந்து தனி மிளகாய் தூள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்படியே அரைச்சி பழகிடுச்சு எங்களுக்கு. ஒரு கிலோ மிளகாய் மல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற மேஜாமா பொருட்கள்லாம் நூறு நூறு கிராம் வந்து வாங்கிக்கிறது. நான் அன்றைக்கி ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மல்லிக்கு முக்கால் கிலோ மிளகாய் தான் வந்து எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் கார மிளகான்னு வந்து சொன்னாங்க. அதனால் வந்து கொஞ்சம் ஒரு கால் கிலோ வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மேஜாமா பொருட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க போகிறேன். இந்த குண்டு மிளகாய் கொஞ்சம் காரமாக இருக்குன்னு வந்து சொன்னாங்க. அதனால தான் மிளகாவோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். இதில் எக்ஸ்ட்ரா என்ன ஒரு பொருள் வந்து சேர்த்துருக்கேன்னா துவரம் பருப்பு வந்து எங்கள் அக்கா வந்து சேர்க்க சொல்லியிருந்தேன். நான் எப்போவுமே துவரம் பருப்பு சேர்க்க மாட்டேன், கடலை பருப்பு மட்டும் தான் வந்து சேர்க்குறது. அது சேர்த்து அரைச்சி பாரு நல்லாயிருக்கும். நாங்கள் இப்போ நான் ஒரு கிலோ மல்லிக்கு முக்கால் கிலோ மிளகாய் வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கு மற்ற பொருட்கள்லாம் வந்து இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, வெந்தயம், கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, கடுகு, மஞ்சள் இதெல்லாம் வந்து எடுத்துருக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து நான் வந்து சுக்கு இருந்தது ரெண்டு க துண்டு சுக்கு சேர்த்துருந்தேன். இன்றைக்கி அதை சேர்க்கல. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயமும் அதுக்கப்புறம் வந்து மஞ்சளும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பது கிராம் தான் வந்து சேர்த்துருக்கிறேன். வெந்தயம் அதிகமாக வந்து சேர்த்தோம்னா குழம்பு கொதிக்கும் போது ரொம்ப நுரைச்சி நுரைச்சி பொங்கி வரும். அதனால தான் அது கம்மியாக சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் பாக்கெட் நினச்சிட்டு எடுத்துட்டேன். கடைசியில் அது ஐம்பது கிராம் பாக்கெட்டாக போயிடுச்சு. சரி பரவாயில்லட்டு அதையே வந்து போட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா வந்து இப்போ போடலை நான். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்ல காலையிலே சுள்ளுன்னு வெய்ய காமிக்குதுங்க. இன்றைக்கி ஒரு நாள் காய்ச்சாலே போதும். ஏன்னா வந்து மிளகாவும் கொஞ்சம் காய்ச்சலாக தான் இருந்தது.
காலையிலேருந்து ஒரு சாயங்காலம் ஒரு நாலு மணி வரைக்கும் காஞ்சாலே போதும். சில பேர் வந்து மிளகாலாம் கழுவிட்டு காய வைப்பாங்க. நான் அப்படியெல்லாம் பண்ணுறது இல்லைங்க. எல்லாமே வாங்கிட்டு வந்து அப்படியே நல்லா காய வச்சுட்டு கடைசியாக வந்து ஒரு தடவை எல்லாத்தையும் வந்து தூசி இல்லாமல் நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறது. காலையில் நல்லா செம்ம வெய்ய காமிக்குதுங்க. நல்லா சீக்கிரம் காஞ்சிரும். மிளகாலாம் த கொஞ்சம் தனித்தனியாக தான் அதுவும் போட்டு விட்டுருக்கிறேன். வெயிலில் உட்காந்து காய வச்சது வந்து அப்படியே மயக்கமே வர மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா பசி வேறு, காஃபி குடிச்சி சும்மா ரவை தான் வந்து குடித்தேன். செம்ம பசி வேறு. அது இல்லாமல் காலையிலேருந்து கொஞ்சம் வேலையாக தான் இருந்தது. இன்றைக்கி துணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுங்க. ஒரேடியாக மொத்தமாக ஊற வச்சு துவைச்சி போட்டுட்டு அது வேறு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அப்புறம் இங்கே நம்ம மாடியில் வந்து ஒரு ரெண்டு கட்டில் போட்டு விட்டுருந்தேன். அது எல்லாமே தனித்தனியாக பிரித்து போட்டு வச்சுருக்காங்க. இப்போ தெருவில் வந்து இந்த பழைய இரும்பு பொருட்கள்லாம் எடுக்க வராங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட வந்து போட்டு விட்டுறணும். எல்லாமே வந்து யூஸ் இல்லை. அந்த பழைய பெட்டு வந்து ஒரு வழியாக கொண்டு போய் போட்டு வந்துட்டாங்க. ரொம்ப கேவலமாக இருந்தது. நம்ம சில்கி வேறு அதில் படுத்துட்டு அது வந்து கிழிச்சி கிழிச்சி அந்த உள்ளே இருக்கிற பஞ்செல்லாம் எடுத்து போட்டுகிட்டே இருந்தது. அதை மெல்ல போக கொண்டு போய் போட்டு வந்துட்டாங்க. பாருங்கள், இந்த சைடு படுத்துருந்தது, அதுக்கப்புறம் அந்தாண்ட போய் வந்து படுத்துருக்குது. இந்த வெயிலுக்கு அந்த நிழலுக்கு கொஞ்சம் இதமாக இருக்குது என்னமோ தெரியல, நல்லா வந்து படுத்துருக்குது. காலையிலலாம் நல்லா பனியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் நல்லா சரியான வெய்ய காமிக்குது. இப்போவே வெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சி. மாடியில் வேறு இருக்கனால நம்மளுக்கு வந்து அனல் அப்படியே வந்து இறங்கும். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோட்டிங் மட்டும் பாதி மாடி வரைக்கும் வந்து இந்த ஒயிட்டு கூலிங் பெயிண்ட் வந்து அடித்தாங்க. அதுவே இந்த மழையிலலாம் பார்த்திங்கன்னா பாதி போயிடுச்சு, வேஸ்ட்டாக தான் ஆயிடுச்சு பணம். மேலே போகிறதுக்கு முன்னாடி சாப்பாடு வடித்து விட்டுட்டு தாங்க வந்து போயிருந்தேன். அதுக்கப்புறமா கீழே வந்து வறண்டால அந்த செப்பெல்லாம் கொஞ்சம் கண்ண பண்ணு இருந்தது, அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இந்த ஈரமாக இருக்கிற துண்டெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வந்து வெளியில் அந்த கம்மௌண்ட்லேயே வந்து காய போட்டேன். அப்படியே வீட்டுக்குள்ளேயே போட்டு வச்சிருந்தோம்னா ஒரு மாதிரி வந்து அந்த ஈர ஸ்மெல் மாதிரி வந்து அடிக்குது. வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு பேட் ஸ்மெல் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து மடித்து வச்சிடுறது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பும் மீன் வறுவல் வந்து பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் வந்து சேர்த்தே தான் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நேற்று வச்சு மீன் குழம்பு இன்றைக்கி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து காலையில் நான் எனக்கு சாப்பாடு செய்யும்போது சேர்த்தே செய்யலை, எனக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கம்மியாக தான் வந்து பண்ணியிருந்தேன். சங்கரா மீன் குழம்பும் வறுவலும் தான் வந்து பண்ணியிருந்தேன். மீன் வறுவல் வந்து சாதனை விரும்பி சாப்பிட்றான். குழம்பு வேண்டாம், எனக்கு வறுவல் மட்டும் எடுத்து வைங்க, சாயங்காலம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்பு மட்டும் வந்து போட்டு சாப்பிடுவான். அவனுக்கு வந்து பிடிக்கும். அவன் வந்து மதியமாக கொஞ்சம் சாப்பிட்டுப்பான். குழம்பு ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இது லைட்டாக சூடேற ஆரம்பிச்சதுன்னா கரெக்டாக இருக்கும். நேற்று வந்து வெங்காயமும் வந்து வாங்கிட்டு வந்தேன்னா அது லைட்டாக கொஞ்சம் ஈரமாக இருந்தது. வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து முரத்தில் தான் கொட்டி வச்சிருந்தேன். சரி காலையில் வெய்ய வந்ததும் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு காலையில் எடுத்து வைக்க மறந்துட்டு அதுதான் கையோடவே அதையும் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே ஈரமாக இருந்ததுன்னா மேலே அந்த குட்டி குட்டி கொசுலாம் மேலே வந்து மெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் காய்ச்சல் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு மீன் வறுவல் வேறு லெவலில் இருக்கும். அதுவும் நேற்று வச்ச மீன் குழம்பு வேறு. அது என்னமோ நான்வெஜ்னால எனக்கு அது ஒரு ரொம்ப பிரியங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். மீன் குழம்பு மீன் வறுவல் வாசனை வந்ததுமே சில்கி மேலேருந்து கீழே வந்துருச்சு. எப்போ ரெடி ஆகும்னு சொல்லிட்டு இன்னும் இன்னும் காத்துக்கிட்டே இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு வந்து சில்கிக்கு வந்து சாப்பாடு பிசைஞ்சு அதுக்கு தனியாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நானும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
அதுக்கு சாப்பாடு வச்சா வந்து பார்த்திங்கன்னா அது முதல்ல வந்து சாப்பிடாதுங்க. சுற்றி காக்கா வருதா வேறு எதனாவது வருதான்னு பார்த்துட்டு துரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாப்பிடும். வந்ததுமே மேலே வந்து காக்கா இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிது. சில்கிக்கு சாப்பாடு வச்சுட்டு நானும் வந்து சாப்பிட்டேங்க. எப்படா இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. கிட்டத்தட்ட பதினொன்றரை மணிக்கிட்ட ஆகிடுச்சிங்க. காலையில் ஏஞ்சதுலேருந்து இப்போ பதினொன்றரை மணி வரைக்குமே கொஞ்சம் வேலை கரெக்டாக தான் இருந்தது. சாப்பிட்டதும் உடனே வந்து படுக்க மாட்டேன், கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துருப்பேன். பார்த்திங்கன்னா நான் அது வீடியோ எடிட்டிங் இருந்தால் அது பண்ணுவேன், வாய்ஸ் கொடுக்குறது இருந்தால் அது கொடுப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் எடுத்துகிட்டே இருந்ததுனால ஃபோனில் சார்ஜ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. என்னோடய ஃபோன் சார்ஜ் போட்டுட்டு இன்னொரு ஃபோன் இருந்ததால் கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா கேம் விளையாண்டுட்ருப்பேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ எடிட்டிங் வேலை அந்த மாதிரி மற்ற சின்ன சின்ன ஏதாவது இருந்தால் பார்ப்பேன், இல்லாட்டினா ஃபோன் கொஞ்சம் நேரம் பார்ப்பேன். அப்படி தான் டைம் போகும். இந்த சுவிட்ச் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா சாதனா குட்டி தான் அழகாக வந்து இந்த பாண்டா பெயிண்டிங் வந்து பண்ணியிருந்தா ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அப்படியே அதையும் லைட்டாக வந்து வீடியோ எடுத்தேன். வெற்றியை கூட்டிகிட்டு வர வரைக்கும் அதுக்கப்புறம் ஒன்றும் வேலை இல்லைங்க, கொஞ்சம் ரெஸ்ட்டு தான் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறமா அவனை கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாதனா கூட்டிகிட்டு வரதுக்கு இன்னும் ஒன் ஹவர் டைம் இருக்குது. அவளுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்தது இருந்தது, அதை தான் வேக வச்சு எடுத்துகிட்டு போக போகிறேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்பி ஸ்வீட் கார்ன் தான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வர சொன்னால் எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் அலுப்பாகவும் இருந்தது. சரி அதை செய்யலை, இன்னொரு நாளைக்கு செஞ்சு கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு சும்மா வேக வச்சு தான் எடுத்து கொண்டு போய் கொடுக்க போகிறேன். அது அந்த ரெசிபி வந்து நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். வெற்றிக்குட்டியை வந்து கூட்டிகிட்டு வரும்போதே வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த காக்கட்டான் பூ தான் எனக்கு பூ வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. மல்லிலாம் செம்ம ரேட்டு விற்கிது. நான் போகிற நேரத்தில் வந்து மல்லி கிடைக்க மாட்டேங்குது. சரி காக்கட்டான் தான் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தது, அது வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி இன்னும் ஒன் ஹவர் டைம் இருக்குது, அந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூவும் கட்டிடலாமேன்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் வெற்றிக்குட்டி கூட உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான். நூல்கண்டு இல்லாதையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்போதுமே நூல்கண்டு வாங்கிட்டு வந்தேன்னா அது நாலு பிரியாக இருக்கும், அது வந்து ரெண்டாக வந்து பிரித்து எடுத்துப்பேன். அதுமாதிரி பண்ணும்போதும் அந்த நூல்கண்டு கொஞ்சம் நிறையா வர மாதிரி இருக்கும், ரொம்ப நாளைக்கு வந்து வர மாதிரி இருக்கும். இது பிரிக்கிறதுக்கு எங்கள் வெற்றிக்குட்டி வந்து ஹெல்ப் பண்ணுவான். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணடான்னதுக்கு பண்ண மாட்டேன்ட்டா, கொஞ்சம் சிக்கு வேறு விழுந்துச்சு. சரி அப்புறமா இப்போ கட்டுறதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு மீதி அப்படியே சுருட்டி வச்சுட்டு இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பூ கட்டிட்டு அதுக்கப்புறமா சாதனா கொண்டு போய் வந்து டியூஷனில் விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங்காக வந்து சாதனா கொஞ்சம் சீக்கிரம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்போ நீங்களே கூட்டிகிட்டு வந்துடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு டைம் அவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அவங்க வராத அன்றைக்கி தான் நான் போய் கூட்டிகிட்டு வர மாதிரி இருக்கும். அவங்க கூட்டிகிட்டு வர அன்றைக்கெலாம் அந்த ஒரு ட்ரிப் எனக்கு கொஞ்சம் வந்து அலைச்சல் இல்லாமல் இருக்குங்க. அவளை டியூஷனில் விட்டுட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவளோட லஞ்ச் பேக் வந்து என்னோடய வண்டியிலே வந்து வச்சுட்டுட்டேன். மறந்து போயிட்டேன். சாதனா பாப்பா பார்த்துட்டு தான் அவங்க எடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு அப்படியே மேலே வரோன்ட்டு இல்லாமல் பார்த்திங்கன்னா அது நான் கீழேருந்து தூக்கி போட முடிஞ்சால் கேட்ச் பிடிச்சி பாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுமாரி பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. ஆனால் வந்து தூக்கி போட்டாங்க. அதுக்கு திருப்பி மேலே எங்கிட்ட வரல, கீழே விழுந்துச்சு. அப்புறம் அதை எடுத்துகிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த ஸ்வீட் கார்ன் கொடுத்துட்டு டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறம் அவங்கள கூட்டிகிட்டே தான் வந்து மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு வந்து மிஷினுக்கு வந்திருந்தேன். நாங்கள் வந்த நேரம் அந்த பையன் எங்கேயும் வெளியில் போயிருந்தது. அப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ரெண்டு வாளி இருந்ததுங்க. அதை அரைச்சிட்டு தான் எனக்கு மிளகாயை வந்து அரைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிஷின்லேயே வந்து இட்லி மாவு வந்து அரைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் தாங்க. ஏன்னா நான் ஒரு அரை மணி நேரம் தான் வந்து நின்னேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர்கிட்ட வந்து இட்லி மாவு அரைக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஒரு கிலோவுக்கு வந்து இருபது ரூபான்னு சொல்லி வாங்குறாங்க.
ரெண்டு கிலோ மாவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்குள்ளே வந்து டக்குன்னு வந்து அரைச்சிருது. நம்ம எப்படி கேட்குறோமோ அதுமாரி வந்து அரைச்சி தராங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக வேணுமா இல்லை நைஸாக வேணுமான்னு வந்து நம்மளை வந்து கேட்டுக்கிறாங்க. கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அரைச்சி கொடுக்குறாங்க. இட்லிக்கு வேணும்னாலும் தோசைக்கு வேணாலும் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அரைச்சி கொடுக்குறாங்க. அதை அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்துருக்கலாம். பார்க்காதவங்களுக்காக நான் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது ஏன் நான் ஷேர் பண்ணுறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துலலாம் நான் வந்து நான் வண்டியில் போகும்போது வரும்போது இதுமாரி மிஷின் வந்து பார்த்துருக்கேன். அது குட்டியாக இருக்குது மிஷின், இது எதுக்காக வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்கன்னு நான் யோசனையிலே இருப்பேன். ஆனால் இங்கே இந்த இந்த கடையில் வந்து மிளகாய் தூள் அரைக்க வரும்போது இங்கேயும் வச்சுருக்காங்க. என்னென்னு வந்து கேட்கும்போது தான் சொன்னாங்க, இது வந்து இட்லி மாவு அரைக்கிற மிஷின் வந்து சொன்னாங்க. என் எனக்கு தெரியாத மாரி நிறைய பேர் இருப்பீங்க இல்லைங்களா, அதனால தான் நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தெரியட்டுமேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ்ங்க. நீங்கள் வந்து எதனாவது வந்து வீட்டில் இருந்தபடியே எதனா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இட்லி மாவு அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வீட்டில் வயசானவங்களாக இருந்தாங்களா அவங்களுக்கு அரைக்கிறது கஷ்டமாக இருந்தால் இதுமாரி மிஷினில் கொடுத்து கூட நம்ம அரைச்சிக்கலாம் இல்லைங்களா. இப்போ மிஷினில் வந்து நம்ம இட்லி மாவு அரைச்சி அதை நம்ம இட்லி சுடும் போது வந்து அது நல்லா சாஃப்டாக வருமா இல்லை கல் மாதிரி இருக்குமாங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. நான் வந்து இதில் ஒரு நாள் வந்து அரைச்சிட்டு போகணும்னு வந்து பார்க்குறேன். அதில் போய் அரைச்சிட்டு இட்லி சுட்டு பார்க்கலான்ட்டு தான் இருக்கிறேன். செத்த நேரத்தில் அரைச்சி கொடுத்ததுங்க, பார்க்கவே ஆசையாக இருந்தது. ஒரு ரெண்டு பேருக்கு அரைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் எனக்கு மிளகாய் தூள் அரைச்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அங்கேயே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வந்து லைட்டாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வந்து நியூஸ் பேப்பரில் கொட்டி ஆற வச்சுட்டேன். இன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரா அது ரவா தோசை தான் வந்து பண்ண போகிறேன். சரி, ஃபஸ்ட்டு அது ஊற வச்சா தான் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு, ரவா, அதுக்கப்புறம் மைதா மாவு வந்து எடுத்துருக்கிறேன். அரிசி மாவும் ரவாவும் வந்து ஒரு க ஒரு ஒரு கப் வந்து இருக்கணும். அரிசி மாவு ஒரு முக்கால் கப்பு தான் இருந்தது. சரி, இருக்கிறத வந்துட்டு வந்து கொட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மைதா வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு கால் கப்பு இருந்தால் போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மல்லித்தழை இருந்தால் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண வந்து இஞ்சி துண்டு, அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் வந்து நல்லா வந்து கரைச்சி வைக்கிறேன். கரைக்கிறதுக்கு இந்த மாதிரி விஸ்கு யூஸ் பண்ணிட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் ஈஸியாக வந்து கரைச்சிக்கலாம். ரவா தோசைக்கு வந்து மாவு எப்போதுமே கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து இருக்கணும். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான மீதி வந்து தேவையான தண்ணியை வந்து தோசை ஊற்றும் போது வந்து சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். ரவா தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒன்று பார்த்திங்கன்னா அதுக்கு பொறுமை தேவை. அது நல்லா நல்லா கிறிஸ்பியாக தான் வந்து எடுக்கணும். கொஞ்சம் டைம் ஆகும் அவ்வளோதான் தவிர மற்றபடி அது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது அடிக்கடி செய்ய மாட்டேன். எப்போயாவது ஒரு தடவை தான் வந்து செய்கிறது. மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுமே முதல் வேலையாக வந்து தோசைக்கு தான் வந்து மாவு கரைச்சி வச்சுட்டேன். எப்படியும் வந்து அரை மணி நேரம் வந்து ஊறணும். நான் எப்போதும் மேக்ஸிமம் ஏழரைலேருந்து ஏழே முக்காலுக்குள்ளே டிஃபன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அது வரைக்கும் ஊறினா போதும். எங்கள் வெளியில் வந்து மிளகாத்தூள் அரைக்க போனதுனால ஈவினிங் துணி மடிக்கிறதே வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து துணி மடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்ததுமே வந்து சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு ரவா தோசைக்கு வந்து வெங்காயம் தேவையானதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டிஃபன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரவா தோசைக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, அதுக்கப்புறம் சாம்பார்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் சேர்த்து சிம்பிளாக ஒரு கார சட்னி தான் வந்து பண்ணுறேன்.
இதே ரெண்டு தோசைக்கல் இருந்தால் ஈஸியாக வந்து டக்கு டக்குன்னு ஊற்றி எடுத்துடலாம். ஒரு தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா நேற்று சப்பாத்தி போட்டதுனால அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பழகுனா தான் இன்னொரு தோசைக்கல்லை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு தோசைக்கல் வச்சு தான் வந்து நான் தோசை ஊற்றிக்கிட்டே இருந்தேன். அதுவும் இந்த தோசை நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லை தேவைன்னா நம்ம வந்து கொஞ்சம் புளிப்புக்கு வந்து தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நான் தயிர் வந்து சேர்க்கல. நல்லா பொடியாக கட் பண்ணி நான் வெங்காயத்தை வந்து சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் கரைச்சிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்க்கணும். இதுக்கு தண்ணி அளவுலாம் வந்து கிடையாதுங்க. நம்ம மொண்டு ஊற்றும் போது நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் மாவு, அவ்வளோதான். நான் நம்ம என்ன தான் நம்ம வந்து கலந்து க நல்லா கரண்டியில் கலக்கிட்டு நம்ம தோசை ஊற்றினாலுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவா ஊற ஊற மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் ஆரம்பிக்கும். அப்பப்போ நான் வந்து லைட்டாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற்றிட்டு தான் வந்து நான் தோசை ஊற்றிக்கிட்டு இருப்பேன். சட்னிக்கு வதக்கிட்டு அதை கொஞ்சம் லைட்டாக ஆறுனா தான் வந்து அரைக்கலாம். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தோசையை வந்து ஊற்றிட்டு இருந்தேன். ரவா தோசைக்கு வந்து தோசைகள் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. நம்ம மொண்டு ஊற்றும் போது இதுமாரி நல்லா பபுள்ஸ் வந்து வரணும். அப்போ தான் வந்து தோசை நல்லா வரும். இதுமாரி ஓட்ட ஓட்டையாக இருந்தால் தாங்க வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். இல்லை நெய்யோ இல்லை நம்ம கொஞ்சம் எண்ணெயோ வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு மாவுன்னு கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. ஒரு ஒரு தோசை ஊற்றினா தான் அதுக்கப்புறம் அந்த மாவுக்கு இன்னும் எவ்வளோ தண்ணி ஊற்றலாங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அடுத்த தோசைக்கு வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் தோசை ஊற்றிப்பேன். நல்லா வந்து த கிறிஸ்பியாக இருக்கனால திருப்பி போடணுன்னு கூட அவசியம் இல்லை. நான் அப்படியே வந்து மடக்கிக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சுங்க. எல்லோரும் இந்த தோசைலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு ஆள் நாலு அஞ்சுன்னு வந்து சாப்பிடுவாங்க. ரவா தோசை ஊற்றுற அன்றைக்கி கண்டிப்பாக அந்த கேஸ் ஸ்டவ் அந்த கவுண்டர் டாப்லாம் வந்து கழுவி விட்டுடுவேன். ஏன்னா தோசை ஊற்றும் போதே வந்து அங்கங்கே லைட்டாக வந்து தெறிக்கும். அதனால் கழுவி விட்டுடுவேன். எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டு கையோட கிச்சன் வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு பத்தரை மணிலேருந்து நைட்டு ஒம்போதரை மணி வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. இதுதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.